வீக்கெண்ட் அதுமா கிளம்பி சீக்கிரமாக எந்திரிச்சு சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு ட்ராவல் பண்ணி அதுலேயும் அவ்வளோ கும்பலில் க்யூ அப் பண்ணி ஊர் விட்டு ஊர் போகிறது எதுக்காகனா தலைக்கு மேலே ஒரு வேலை இருக்குது, அதுக்காக தான். அது என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஹேர் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு தான் வந்து போயிருந்தேன். அதுக்கு எவ்வளோ நேரம் ஆணுச்சு, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தோம், அதுக்கான ப்ராசஸ் என்ன, அதுக்கான ரேட்ஸ் என்ன இருந்தது அப்படின்றதான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome back to our channel Viji Arun vlog. இந்த வீக்கெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து எங்களோட பர்சனல் க்ரூமிங்க்கான டேவாக வந்து எடுத்துக்கிட்டோம். அதனால கிட்ஸை விட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜேபிக்கு தான். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வீக்கெண்ட் மலேசியாவில், அது தெரியாமல் நாங்கள் வந்து இந்த வீக்கெண்ட் வந்து பிளான் பண்ணிட்டோம். ஸோ ஆரம்பமே அமக்கலமாக ஒரு பிக் க்யூவில் நின்று தான் வந்து பஸ்ஸே வந்து ஏறணும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சேம் ஃபீலிங் தான் எனக்கும். மார்னிங் வந்து இவ்வளோ பெரிய க்யூ வந்து எதிர்பார்க்கல. அது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் வந்து ஒரு லாங் வீக்கெண்ட், அது தெரியாமல் நாங்கள் வந்து இந்த ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணிட்டோம் இந்த வீக்கெண்டில். ஸோ அதில் கொஞ்சம் இந்த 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 பஸ் கியூ மட்டும்தான் வந்து அவ்வளோ நேரம் இருந்தது. இமிக்ரேஷன் ஆனால் ஓரளவுக்கு ஈஸியாக வந்து கிளியர் பண்ணி வந்துட்டோம். திரும்ப இப்போ இந்த பஸ்ஸுக்கு வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கும்பல் இருந்தது. ஸோ திரும்ப பார்த்தோன்னே அப்படியே தலையே சுத்துனுச்சு, ஐயோ இப்போ எவ்வளோ பெரிய லாங் க்யூவில் நிற்க போகிறோமோ அப்படின்னு.
ஆ உன்ன கூட்டம் கூட்டமா மாநாடுன்னு கிளம்பிடுறாங்க.
அப்சல்யூட்லி இப்போல்லாம் வந்து எவ்ரி வீக்கெண்டே வந்து சிங்கப்பூர்லேருந்து மக்கள் கூட்டம் வந்து இப்போ மலேசியாவை நோக்கி தான் போயிட்டுருக்கு. பட் இமிக்ரேஷன் கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து கிளியர் பண்ணிட்டோம். அந்த இமிக்ரேஷன் நிற்கும் போது வந்து நான் நோட்டீஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைம் வராங்களா அவங்களுக்கு தெரியல போல, ஃபேமிலி க்யூவில் நிற்காம குழந்தை வச்சிருக்கவங்க கூட ஆல் பாஸ்போர்ட் க்யூவில் வந்து நிற்கிறாங்க. அப்புறம் நானே ஒரு 2-3 பேர்த்திட்ட சொல்லி வந்து அந்த ஃபேமிலி க்யூக்கு வந்து போக சொன்னேன். ஸோ நீங்கள் குழந்தை வச்சிருக்கீங்கன்னா மறக்காம ஃபேமிலி க்யூக்கு போயிடுங்க, நீங்கள் சீக்கிரமாக போயிடலாம்.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறதுக்கு கிளம்பிருந்தா
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
அப்படி ஒன்றும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லலாம் ஃபுட் இல்லைங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா எவ்ரி டைம் வந்து ஒரு பெரிய லாங் க்யூ நின்று வந்து போகிறாங்க. ஸோ இந்த ஷாப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து ஜேபியில் இருக்கவங்க பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும்னா அது என்ன ஷாப், அங்கே என்ன நல்லா இருக்கும்ன்றத சொல்லுங்கள். ஸோ that நாங்களும் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்த வேலை எதுவோ அதுக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ சுற்றி இருக்க எல்லா சலூன்ஸ்லையுமே போயிட்டு வந்து கேட்டுட்டு இருந்தோம், ரேட் வந்து என்கொயரி பண்ணோம். இந்த ரேட் பார்த்தீங்கன்னா என்னோட ஹேருக்கு வந்து அவங்க சொன்ன கோட் அது. ஸோ ஒவ்வொரு இதுலேயுமே ரேட்ஸ் என்ன மாதிரி சொல்கிறாங்க, அவங்களுக்கு புரியுதா, அவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்குது அப்படின்றத எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு கடைசியாக நான் சூஸ் பண்ண ஷாப் தான் இந்த ஷாப். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் எனக்கு ஓகேவா இருந்தது, நல்ல ஒரு அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வந்தேன்றதும் புரிஞ்சுது. நல்ல ஒரு சர்வீஸும் வந்து கொடுத்தாங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படிதான் இருந்தது என்னோட ஹேர். ஸோ அன்னைக்கு நான் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தேன் அப்படின்னா Mucota Algana argan oil treatment தான். இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 1.5 இயர்ஸ் பேக் சிங்கப்பூர்லேயே நான் ஆல்ரெடி வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ரிசல்ட்ஸ் வந்து எனக்கு பிடிச்சிருந்தனால தான் நான் திரும்பவும் இதில் போனேன். அதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ட்ரீட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லை. ஸோ இந்த அல்கானா ட்ரீட்மெண்ட் வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து smoothening and straightening of the hair தான். அதில் பார்த்தீங்கன்னா சைட்டின் அப்படின்ற ஒரு நேச்சுரல் அக்கரிங் அமினோ ஆசிட் தான் வந்து பிரைமரி ஆக்டிவ் இன்க்ரீடியண்ட்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது எதுக்காக வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஹேரோட ஸ்ட்ரக்சரை வந்து கொஞ்சம் ஸ்மூத்தராகவும் ஸ்ட்ரைட்டராகவும் ஆக்குறதுக்கு தான். அதுலேயும் இந்த ஃபார்மால்டிஹைட் அந்த மாதிரியான ஹார்ஷ் கேன்சர் காசிங் கெமிக்கல்லாம் இல்லாமல் இதை வந்து நேச்சுரலாக கொஞ்சம் பண்ணுறது தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணிட்டு அந்த அல்கானா பேஸ்ட் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு வெயிட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஹேர் வந்து இப்படி தான் இருந்தது. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் அந்த நேச்சுரல் கேர்ள்ஸ் இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக வேவியாக இருந்தது. நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து அதை நல்லா வந்து அயன் பண்ணிட்டு, ஸோ இந்த ஃப்ளாட் அயன் பண்ண ஸ்ட்ரெயிட் அண்ட் ஹேர் வந்து ரீட்டைன் ஆகிறதுக்கு ஒரு பேஸ்ட் அப்ளை பண்ணி அதுக்காக வந்து கொஞ்ச நேரம் வெயிட்டிங் அவர் வந்து இருந்தது. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து போயிட்டு ஒரு சூப்பரான ஃபுல் பாடி தாய் மசாஜ் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ஸ்கேல்ப் ட்ரீட்மெண்ட்டும் வந்து பண்ணிட்டு வந்துட்டாங்க. டோட்டலாக எனக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் லென்த்துக்கு வந்து 5 hours 45 மினிட்ஸ்க்கு மேலே வந்து ஆணுச்சு. ஸோ அவ்வளோ நேரமும் வந்து பொறுமையாக சாப்பிடாம கூட இந்த ஸ்டைலிஸ்ட்லாம் வந்து எனக்காக வந்து ஒர்க் பண்ணதுக்கு என்னோட பிக் தேங்க்னே சொல்லுவேன். ஸோ ஃபைனலாக என்னோட லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸோ ஆல்ரெடி அது ஒரு வீல இருந்தனால கொஞ்சம் லைட்டாக ஒரு லேயர் மட்டும் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் வந்து ஸ்டைலுக்காக மட்டும் இல்லைங்க. இது வந்து இந்த கேர்லி ஹேர் வச்சிருக்க எல்லாத்துக்குமே அதோட கஷ்டம் என்ன அப்படின்றது வந்து புரியும். நினச்ச மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ண முடியாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஹேர்லாம் விடவே முடியாது.
It's a girl thing. சொன்னா உங்களுக்கு புரியாது. ஒரு பொண்ணா இருந்து பாருங்க.
ஸோ என்னோட ஃபைனல் அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்தது. நான் லாஸ்ட் டைம் சிங்கப்பூரில் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேச்சுரல் வேவியாக ஒரு பிக் வேவ் இருந்த மாதிரி இருந்தது. பட் இந்த தடவை வந்து கொஞ்சம் ரீபாண்டிங் வந்து பண்ண மாதிரியான லுக் வந்து இருந்தது. பட் ஸ்டில் வந்து ஒரு 2-3 வாஷ்க்கு அப்புறம் வந்து அந்த லுக் வரும்னு நான் வந்து நம்புறேன். ஸோ அங்கேருந்து ஏன் சிங்கப்பூர்லேருந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி மலேசியாவில் வந்து பண்ணுறோம்னா அந்த ரேட் டிஃப்ரென்ஸ்க்காக தான். ஒரு $100 to $150 வரைக்கும் சேவ் பண்ண முடியும்னா நம்ம அந்த கும்பலில் நின்று கூட வந்து வந்து பண்ணிடலாம். ஸோ இதுவே நான் வந்து சிட்டி ஸ்கொயர் மாலில் வந்து பண்ணியிருந்தேன். இதே வந்து கேஎஸ்எல்ல மால் பண்ணால் இன்னும் கூட ஒரு நல்ல குட் ப்ரைஸ் வந்து இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.
ஸோ இவங்க தான் பார்த்தீங்கன்னா 5 ஹவர்ஸுக்கு மேலே எனக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிடாம கூட வந்து அழகாக என்னோட ஹேர் வந்து ஸ்டைல் பண்ணி கொடுத்தவங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கடைசியாக நான் டேங்க் பண்ணிட்டு வந்தேன். ஸோ நம்ம வீட்டில் 2 ஜீவன் இருக்கே, அதை விட்டுட்டு வந்திருக்கோமே, அதுங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும் இல்லையா? அதுவும் இல்லாமல் நாங்கள் கிளம்பும் போது வந்து நைட் ஆகிடும். ஸோ அதனால வந்து ஸ்நாக் மாதிரி எதுவும் வாங்காமல் சரி டாய் தான் ஆசைப்படுவாங்க. அதுலேயும் இந்த மாதிரி வந்து சர்ப்ரைஸ் டாய் வந்து ரொம்பவே ஆசைப்படுவாங்க. இது நாங்கள் லாஸ்ட் டைம் ஜெபி போனப்பையும் வந்து வாங்கி கொடுத்தோம் கிட்ஸ்க்கு. ஸோ இதில் ஒரு டாயை வந்து சூஸ் பண்ணி அதில் வந்து டோக்கன்ஸ் போட்டு வந்து எடுத்தோம். ஸோ அந்த பாலை வந்து அவங்களே வந்து அன்பேக் பண்ணி உள்ளே என்ன டாய் இருக்குன்றதை வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குமேன்னு சொல்லிட்டு வந்து எடுத்தேன். ஆனால் 2 பேத்துக்கும் ஒரே மாதிரியான டாய் தான் வந்து சூஸ் பண்ணோம். இல்லாட்டி அது இல்லைன்னா வேற வீட்டில் வேற போயிட்டு பெரிய வந்து பிரச்சனை நடக்கும்.
ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்து போகும்போது மாலில் வந்து இந்த மிட் ஆட்டம் ஃபெஸ்டிவல் டைம் அது. ஸோ அதுக்கான வந்து ப்ரோக்ராம்ஸு, டான்ஸு அந்த இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. மூன் கேக் ஷாப்பும் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்தது. அதெல்லாம் அப்படியே கீழே போயிட்டு ஒரு லுக் பார்த்துட்டு இப்போ தாங்க சாப்பிடவே போகிறோம். காலம்புற வீட்டில் சாப்பிட்டுட்டு கிளம்புனது. இடையில வந்து ஒரு பிரேக் டைம் மாதிரி ஹஸ்பண்ட் வந்தப்ப கொஞ்சோண்டு ஜூஸும் ஒரு இதுவும் வாங்கிட்டு வாங்க, ஏதாவது ஒரு ஸ்நாக்கும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி நான் கூட வந்து சாப்பிட்டேன். ஆனால் எனக்கு ஹேர் ஸ்டைல் பண்ண ரெண்டு பேருமே எனக்கு பண்ணி முடிக்கிற வரைக்கும் ஒன்றுமே சாப்பிடல. அப்பப்போ போய் கொஞ்சம் தண்ணி மட்டும்தான் குடிச்சிட்டாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக வந்து இருந்துச்சு. இந்த மிட் ஆட்டம் ஃபெஸ்டிவலில் வந்து லேண்டன், அதுக்கப்புறம் இந்த மூன் கேக் வந்து ரொம்பவே வந்து ஸ்பெஷல். இந்த மூன் கேக் வந்து I think சிங்கப்பூரில் இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணியிருப்பீங்க. எனக்கு வந்து பர்சனலி நான் ஒரு தடவை ட்ரை பண்ணப்போ எனக்கு வந்து அந்த ஸ்மெல் பிடிக்காதனால நான் இது பண்ணல. பட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்குது, we can go and சூஸ்ன்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். எந்த மாதிரி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் வேணா நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பசி எங்கே போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது திரும்பவும் நமக்கு வந்து தாய் கிச்சன் தான் வந்து கண்ணில் தெரிஞ்சுது. சரி ஓகே அங்கேயே போய் சாப்பிட்லாம். பட் வழக்கமாக சாப்பிட்ற பைனாப்பிள் ஃப்ரைட் ரைஸோ இதெல்லாம் வேணாம், I want to try something different சொல்லிட்டு வந்து வெஜ்ஜி ரைஸ் நூடுல்ஸ் வந்து ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்தது டேஸ்ட் வந்து. ஆனால் குவான்டிட்டி வைஸ் வந்து சாப்பிட முடியல என்னால் அந்த ஒரு நூடுல்ஸ். ஏன்னா ரொம்ப பசியில் இருக்கும்போது நம்மளால் நிறையா சாப்பிட முடியாது இல்லையா. ஸோ ஃபைனலி இந்த டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து எண்ட் ஆனிச்சு.
போடா வீடு போடா, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க. போ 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 போடா.
ஸோ அன்றைக்கும் அப்படி தான் எல்லாம் கிளம்புங்க கிளம்புங்கன்ற மாதிரி மாலில் எல்லா ஷாப்ஸ் வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒன் டே ட்ரிப் அப்படின்றனால காலம்புற போயிட்டு நைட் வர்றது ஸோ லேட் ஆகிடுச்சு. ஸோ என்னோட hair transformation உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிஃபோர் ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது, ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் எப்படி இருந்தது, எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத வந்து மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து ஷேர் பண்ணிருங்க. Hair treatment பண்ணியிருக்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதையும் ஷேர் பண்ணுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Until then it's bye from Viji Arun. Bye bye.